எல்லா மதங்களும் இறைவன் ஒருவன் என்றுதான் போதிக்கின்றன. சொல்லும் பெயர்கள்தான் வேறுபடுகின்றன. இறைவன் அணுவுக்குள் அணுவாயிருந்து எல்லா உயிர்களையும் ஆட்கொண்டிருக்கிறார். கலியுகத்தில் இறைவன் மனித வடிவில் பிறந்துவிட்டது உண்மை. அதுவும் தென் தமிழ்நாட்டில்தான் பிறந்திருக்கிறார், வேறெங்கும் கிடையாது. 18 சித்தர்களும் 63 நாயன்மார்களும் பகவானை பற்றி ஞானத்தில் உதித்ததை சொல்லியுள்ளனர் தீர்க்க தரிசனத்தில். ஆனால் அந்த அவதார புருஷனை கண்டுகொள்ள எத்தனை பேருக்கு மனமுள்ளது என்று பார்த்தால் ரொம்ப குறைவாகவே உள்ளது. கிரேதாயுகம், துவாபர யுகம், திரேதாயுகம், கலியுகம். கலியுகத்துக்கு வயது 4,32,000 ஆண்டுகள். இது மனித கணக்கு. ஆனால் பகவானின் கணக்கிற்கு 5000 வருடங்கள் தான் கலியுகத்துக்கு வயது. ஆனால் கலி முடிந்திருக்கிறதா என்று பார்த்தால் முடியவில்லை, ஆனால் முற்றிவிட்டது. உலகம் எப்படி உண்டானது என்று சொன்னால், நீராகி நிலமாகி பகவான் ஒரு விதையை திருஷ்டி பண்ணி பூமியில் விதைக்கிறார். அது செடியாகி மரமாகி கிளையாகி பூவாகி பிஞ்சாகி காயாகி பழமாகி கனிந்து கீழே விழுகின்றது. விழுந்தவுடன் அதில் புழு உற்பத்தியாகிறது. அது பூச்சியாகி எத்தனையோ மிருகங்களாகி குரங்காகி மனிதனானான். அவன்தான் ஆதி மனிதன். அவனுக்கு அறிவூட்டுவதற்காகவும் வழிகாட்டுவதற்காகவும் பகவான் ஒவ்வொரு யுகத்திலும் மனித அவதாரமாக பிறக்கிறார். பிறந்து பல உபதேசங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாவற்றையும் படைக்கிறார். பகவான் சொன்ன வழியை விட்டுவிட்டு மறந்து பெரும் சுயநலவாதியாகிவிட்டார்கள் மனிதர்கள். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, காமம், குரோதம், பொய் இதெல்லாம் நிறைந்து மாயை என்ற வழியில் மனிதன் சென்று கொண்டிருக்கிறான். கிரேதா யுகத்தில் பொற்காசுகளை வாரி வழங்கினார்கள். ஒரு யுகத்தில் அது வெள்ளி காசாக மாறியது. கலியுகத்தில் இரும்பு காசாக மாறிவிட்டது. அப்படியானால் மனித மனம் எந்த அளவில் மாறிவிட்டது என்பதை சிந்தியுங்கள். எங்கு பார்த்தாலும் நான் தான் கடவுள், நான் தான் அவதாரம், நான் தான் கல்கி என்று பலவிதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பலவிதமான கோணங்களில் மனிதனை மனிதன் ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த உலகில் வாழும் மக்களுக்கு இது தேவையா? எங்கு பார்த்தாலும் பக்தி ஆன்மீகம் பரவி கொண்டிருக்கிறது என்கிறார்கள். ஆனால் மனித மனதிற்குள் அமைதி இருக்கிறதா என்று பார்த்தால் ஒரு துளியும் கூட இல்லை. தியானம், யோகாசனம் இதில் அமைதி கிடைக்கிறதா என்றுதான் ஓடிக்கொண்டிருக்கிறார்களே தவிர இன்னமும் ஒரிஜினாலிட்டியை கண்டு கொண்டார்களா என்றால் இல்லை.
கிரேதா யுகத்தில் மனிதனோடு மனிதனாக சேர்ந்து பகவான் சத்திய ஆட்சி தர்ம ஆட்சி செய்தார். அப்போது தவறுகள் இல்லை. இருப்பினும் சிறிய தவறுகள் மனித மனதிற்குள் ஏற்பட்டு விட்டது. மனிதன் கெட்டு விட்டானே என்று பகவான் சிந்திக்கின்றார். அடுத்த யுகத்தில் அரசர்களை நியமிக்கின்றார். அரசன் ஆளுகைக்கு உட்பட்ட மனிதன் 25% தப்பு செய்தால் 50% தண்டனை கொடுக்க சொன்னார். மூன்றாவது யுகத்திலும் மனிதன் 25% தவறு செய்ததற்கு 50% தண்டனை கொடுத்தார்கள். கலிகாலத்திலோ மனிதன் 100% தவறுகள் செய்கிறார்கள். அரசு தண்டனை எவ்வளவு கொடுத்துள்ளார்கள்? 25% தண்டனை கொடுக்கப்பட்டுள்ளது. எப்படி மனிதன் திருந்துவான்? தீவிரவாதங்கள், ஜாதி சண்டை, மத சண்டை, மாநிலத்திற்கு மாநிலம் பிரச்சனைகள், உலக நாடுகளில் பிரச்சனைகள் ஏன் வருகிறது என்று பார்த்தால் நாட்டை ஆளுகின்றவர்களும் சரியில்லை, மக்களும் சரியில்லை. இதற்கு பகவான் பொறுப்பாளி அல்ல, குற்றவாளியும் அல்ல, மனிதர்களே பொறுப்பாளி. கலியுகம் முடியும் தருவாயில் உள்ள காரணத்தினாலேயே எத்தனையோ பிரளயங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது, இனியும் சந்திக்கப் போகிறது. இதை இப்போது மட்டும் சொல்லவில்லை. 2001ஆம் ஆண்டிலிருந்தே கல்கி மகான் மகாலட்சுமி சுவாமிகள் அவர்கள் பின்னால் நடக்கப் போவதை முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாக அறிவித்து உள்ளார்கள். ராமராஜ்யம் உருவாகவும், சத்திய யுகத்தை மீண்டும் படைக்கவும், கிரேதா யுகம் உருவாகவும், வாழ்க சத்தியம் வையகத்தில் உருவாகி வெற்றி கொடி அருள்கொடி ஏற்றுவதற்கு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அத்தனைக்கும் ஒரே கருவான கடவுள் ஒன்றே என்ற வழியில் வாழ்க சத்தியம் ஜெயிப்பது நிச்சயம். அதுவே இறைவனின் ஆட்சி. ஒரு குடையின் கீழ் அருளாட்சி ஏற்பட அனைவரும் ஒன்றுபடுவோம்.